பீகாரில் வரும் இருபதாம் தேதி தனது தலைமையில் புதிய அமைச்சரவை பதவியேற்பதற்கு வசதியாக முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகினார் நிதிஷ் குமார். குப்பை எரிஉலை திட்டத்திற்கு கருத்து கேட்பு நடைமுறையிலிருந்து விலக்களிக்கக் கூடாது என anbumani ramadoss வலியுறுத்தல். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை நாளை முதல் புறக்கணிக்க உள்ளதாக வருவாய்த்துறை ஊழியர்கள் அறிவிப்பு. சபரிமலையில் தங்கம் திருட்டு வழக்கில் ஐயப்பன் கோவில் சன்னதி உள்ளிட்ட இடங்களில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் ஆய்வு. வங்கக்கடலில் இருபத்தி இரண்டாம் தேதி உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் கனமழை பெய்யும் என வானிலை நடுவம் எச்சரிக்கை. சென்னையில் முதலமைச்சர் ஸ்டாலின், நடிகர்கள் அஜித் குமார், அரவிந்த் சாமி, லிவிங்ஸ்டன் உள்ளிட்டோர் வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல். பெருமழை அச்சத்தில் இருந்து சென்னை மக்களை பாதுகாக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்குமாறு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். கார்த்திகை முதல் நாளான இன்று தமிழகம் முழுவதும் கோவில்களில் சிறப்பு வழிபாடு நடத்தி நோன்பை தொடங்கிய ஐயப்ப பக்தர்கள். கேரளாவில் பரவி வரும் மூளையை தின்னும் அமீபா நோய், சபரிமலை செல்லும் பக்தர்கள் அச்சப்பட வேண்டாம் என தமிழக நலவாழ்வுத்துறை விளக்கம். அரசுக்கு எதிரான போராட்டத்தின் போது வன்முறை வெடித்த வழக்கில் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை, வங்கதேச நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு.